என் பெயர் யா ஹசானா. நான் ஹிதாயத் பதின்ம பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனது தலைப்பு தலைவி வேலு நாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகளாகிய வேலு நாச்சியார். தாய்மொழி தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்றவற்றை கற்றுக்கொண்டார். சிலம்பம், குதிரையேற்றம், விற்பயிற்சி போன்றவற்றை முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். 8 வருடங்களுக்கு பின் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்தது. அக்கூட்டத்தில் வேலுநாச்சியார், தாண்டவராயர், சிறிய மருது, பெரிய மருது, குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர். மைசூரிலிருந்து 5000 குதிரை படைகளை ஐதர் அலி அனுப்பி வைத்தார். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்றார். குயிலியும் பெண்கள் படைப்பிரிவுகளும் கோட்டைக்குள் மாறு வேடத்துடன் கோட்டைக்குள் உள்ளே நுழைந்தனர். சிறிது நேரம் கழித்து பெரும் கூச்சல் ஏற்பட்டது. உள்ளே உயரமாக தீ எரிந்து கொண்டிருந்தது தெரிய வந்தது. ஆங்கிலேயரின் படைகளுடன் கடுமையாக போராடி ஆங்கிலேயர்களின் படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என வீரர்கள் முழக்கமிட்டனர். குயிலி தன் மீது தீயை வைத்து ஆயுதங்களின் மீது குதித்ததாக வீரர்கள் கூறினார்கள். வேலுநாச்சியாரின் வீரம் மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி மற்றும் குயிலியின் தியாகம் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. நன்றி.
Audio Jungle. Audio Jungle.